ஆகாத சாப்பிட்றோம்னு செத்துட்டு தான் இருக்கா நான் ஒன்றும் புதுசாக ஒன்றும் இல்லை இருந்தாலும் அந்த வரியம் வந்து ஸ்ட்ராங்காக அடிச்சு விட்டேன் சாப்பிட்றோன்னு செத்தே தீரணும் மூணு வேணு ஆகாரம் சாப்பிட்ற மரணம் கட்டிவிடா எழுதுறேன் அப்படியே சொன்னேன் அதை போட்டு நிறைய பேர்த்து கலக்கி விட்டுச்சு அப்படி தான் செத்துட்டு தான் இருக்கிறாங்க நான் என்னமோ புதுசாக சொல்கிற மாதிரி இந்த வீடியோவில் சொல்கிறதுங்கிற சாதாரண விஷயம் எல்லாத்துக்கும் போதில்லை இப்போ நாம் பேச ஒரு பத்து பேர்த்தையும் கேட்குது வீடியோவில் போட்டு அது அமெரிக்க லண்டன் ஜப்பான் ஜெர்மனி வரைக்கும் போய் ஆட்டாட்டு நாட்டில் இருக்க தமிழில் இருக்காங்க பார்க்குறாங்க இன்னும் இந்த போடு போடுறீங்கன்னு ஐயோ இருக்கிறதே சொன்னேன் அப்படி அவங்க தூண்டு விட்டுதான் நீங்களே உட்காந்துருக்குறீங்க அந்த எம்ஏ விழாக்களை ஒன்று போடலன்னு அப்போ தான் எனக்கு கொஞ்சம் சுரு நேருது ரெண்டு வருஷம் சும்மா ஓட்டமே ரெண்டு வருஷம் இந்த இந்த நோய் வந்துச்சு இல்லையா இந்த சளி நோய் வந்து தொற்று வந்தது இல்லையா நிறைய பேர் கத் அப்ப என்ன இது என்ன பெரிய பிரச்சனை உண்டாக்குது இது அப்ப இந்த கத்திரி போனவனுக்குள்ளே இல்லை பெரிய இந்த இது வந்துச்சு இல்லையா கோவிட் வந்தது இல்லையா இந்த பயிர் சேர்த்ததுன்னு ஒரு எவனுக்குமா நோய் வரல